உலகெங்கும் வாழும் அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு இனிய தமிழ் வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம நால்வர் பெருமக்கள் பற்றியும் அவங்களோட ஆன்மீக தொண்டு, அவங்க மறைமுகமாக உணர்த்திய ஆன்மீக அறிவியலை பற்றியும் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட பதிவு எப்போதுமே நீண்ட பதிவு. ஏன்னா அப்போ தான் யதார்த்தமான உண்மைகள், ஆழமான உண்மைகள் புரியும் அப்படிங்கிறதுக்காக நம்ம நீண்ட பதிவு தான் கொடுக்குறோம். அதனால் நீங்கள் முழு வீடியோ பாருங்கள். ஆன்மீக ஞான பாதையில் அப்புறம் சித்தர் வழிபாட்டில் ஈடுபட்டு இருக்கவங்களுக்கு, இறை பயணத்தை நோக்கி போகிறவங்களுக்கும் இந்த பதிவு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். முதல்ல நால்வர் பெருமக்கள், அதாவது திருஞானந்த சம்பந்தர் ஐயா, திருநாவுக்கரசர் ஐயா, சுந்தரமூர்த்தி ஐயா, Manikavasagar ஐயா, இவங்களை பற்றி பெரும்பாலும் எல்லோரும் கேள்விப்பட்டிருப்போம். ஆன்மீக அறிவியல் பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி நால்வர் பெருமக்களை பற்றி சுருக்கமாக பார்ப்போம். முதல்ல திருஞான சம்பந்தர் ஐயா வரலாற்றுப்படி சீர்காழியில் 7ஆம் நூற்றாண்டில் பிறந்ததாக சொல்லப்படுது. நால்வர் பெருமக்களில் முதலாவது இவர் தான் அப்படின்னு சொல்லப்படுறாங்க. குழந்தை பருவத்தில் ஒரு சமயத்தில் அப்பா அம்மாவோட கோயிலுக்கு போன ஐயா, அப்பா அம்மா கோயில் குளத்தில் குளிக்க போயிட்டாங்க. ஐயா கரையில் உட்கார வச்சுட்டு போயிட்டாங்க. அந்த சமயத்தில் அம்மா அப்பாவை இல்லாத ஐயா அம்மா அப்பான்னு அழுதுருக்காரு. அந்த கேட்ட சிவனும் உமாதேவியும் காட்சி கொடுத்து ஐயாவுக்கு ஞானப்பால் ஊட்டியிருக்காங்க. வெளியில் வந்த ஐயாவோட அம்மா அப்பா என்னடா இது பால் வடியுது அப்படின்னு ஒரு கேள்வி கேட்க, கோயிலை காட்டி அன்று முதல் பதியங்களை பாடி, பல பதியங்களை பாடி சிவனடி சேர்ந்தாங்க. அடுத்ததாக Navukarasar ஐயா. Thirunavukarasar ஐயா 7ஆம் நூற்றாண்டில் கடலூர் மாவட்டத்தில் பிறந்திருக்காங்க. ஆரம்ப காலகட்டத்தில் சமண மதத்தை பின்பற்றி வந்த ஐயா இடைப்பட்ட காலத்தில் சூளை நோயினால் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்காங்க. சமண மடத்தில் கொடுத்த சிகிச்சை பலனளிக்காமல் இருக்கவே அந்த சமயத்தில் அவங்களோட தமக்கையார் சிவபக்தராக இருந்த திலகவதி அம்மையார் அறிவுரைப்படி சிவபக்தராக மாறியிருக்காங்க. அது முதல் பல பதியங்களை பாடி கோயில்களில் உழவர பணி செஞ்சு, அதாவது கோயிலில் இருக்கக்கூடிய முற்செடிகள் புதர்களை அகற்றி சுத்தம் செய்து தொண்டு செய்து சிவனடி அடைஞ்சாங்க அப்படின்னு வரலாற்று மூலமாக நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. அடுத்ததாக சுந்தரமூர்த்தி ஐயா. 8ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த ஐயா திருமண வயதை எட்டும்போது திருமண ஏற்பாடுகள் நடந்துட்டு இருந்ததுக்கு. அப்போம்போது ஒரு வயசான ஒரு வயோதிகர் கல்யாணம் நடக்கக்கூடிய அந்த மண்டபத்துக்குள்ளே உள்ளே வந்து Sundarar தனக்கு அடிமை அப்படின்னு ஒரு ஓலையை காட்டியிருக்காங்க. முப்பாட்டனார், இவங்களோட முப்பாட்டனார் இவரை எனக்கு அடிமையாக எழுதி வச்சுருக்காங்க, அதனால் இவரை நான் என்னோட கூட்டிகிட்டு போவேன் அப்படின்னு அவரை கூட்டிகிட்டு போயிட்டாங்க. ஒரு சிவாலயத்தில் கூட்டிகிட்டு போன அந்த முதியவர் சன்னதிக்குள்ளே போய் மறைஞ்சிட்டார். அப்போ தான் Sundarar ஐயாவுக்கு தெரியுது வந்தவங்க சிவபெருமான் அப்படின்ட்டு. அன்று முதல் ஐயா சிவபெருமானை தன்னோட நண்பனாக பாவித்து தன்னோட தேவைகள் பழைய பூர்த்தி செய்து பிற்காலத்தில் சிவபக்தியோட அருமை அறிந்து பல பதியங்களை பாடி சிவனடி அடைந்தார் அப்படின்னு சொல்லப்படுது.
அடுத்ததாக Manikavasagar ஐயா. 8ஆம் நூற்றாண்டில் திருவாரூரில் பிறந்த ஐயா பாண்டிய மன்னனோட அமைச்சரவையில் முக்கியமான அமைச்சராக இருந்திருக்காங்க. ஒரு சமயத்தில் குதிரை வாங்க மன்னன் அனுப்பிய போது ஒரு மரத்தடியில் முனி வடிவில் இருந்த சிவனை சாஷ்டாங்கமாக வணங்கி நிற்கவே அந்த முனி சிவ உபதேசம் செஞ்சிருக்காங்க. அது முதல் ஐயா சிவனை சரணாகதி அடைந்திருக்காங்க. அது முதல் உலக வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இன்ப துன்பம், தன்னுடைய அனைத்து செல்வங்கள், பதவிகள் எல்லாத்தையும் விட்டுட்டு கோமணம் தரித்து பல பதிகங்களை பாடி சிவனை சரணாகதி அடைந்து சிவனடி சேர்ந்தாங்க அப்படின்னு வரலாறு சொல்லுது. இது நால்வர் பெருமக்களோட சுருக்கமான வரலாறு. அதாவது சுருக்கமாக சொல்லணும்னு பார்த்தா, திருஞான சம்பந்தர் ஐயா குழந்தை வடிவில் ஞானம், Navukarasar ஐயா தொண்டில் ஞானம், சுந்தரமூர்த்தி ஐயா கடவுளை நண்பனாக பாவித்து ஞானம், Manikavasagar ஐயா கடவுளை சரணாகதி அடைந்து ஞானம். நால்வர் பெருமக்கள் வரலாற்றின் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கிறது என்னென்னா, இறைவனை அடைய விரும்பி இறை பாதையில் பயணிச்சிட்டு இருக்கவங்க அடியவர்கள் மனதை குழந்தையாக பாவிக்க வேண்டும். அதாவது குழந்தைய நம்ம மனசை வந்து குழந்தை மாதிரி வச்சுக்கணும். இல்லைன்னா தொண்டு செய்வதன் மூலமாகவோ அல்லது கடவுளை நண்பனாக பாவித்தோ அல்லது கடவுளை சரணாகதி அடைந்தோ இறைவனை அடையலாம் அப்படின்னு நமக்கு உணர்த்தியிருக்காங்க. இதை தவிர்த்து ஐயா வள்ளல் பெருமான் போன்ற சில மகான்கள் சுய ஆய்வு, ஞான ஆய்வு செய்து இறைவனடி சேர்ந்திருக்காங்க அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. இறைப்பாதையில் பயணிக்க விரும்பி அந்த பயணத்தில் இருக்கிற அத்தனை அடியவர்களுக்கும் எல்லாம் வல்ல இறைவன் ஆசி பெற்று பேரானந்த பெருவாழ்வு பெற வேண்டும் என்று இறைவனை வேண்டி அடுத்த பதவியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.